அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் ஒரு அற்புதமான வீடியோ காட்சி தான் பார்க்க போகிறோம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியில் முருகப்பெருமான் நின்ற கோலத்தில் காட்சி கொடுக்குறாரு. அவருக்கு பால் அபிஷேகம் செய்யப்பட்டது. அடுத்தது சந்தன அபிஷேகம் அப்படின்னு ஒவ்வொரு அபிஷேகமாக இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்குறோம். இந்த வீடியோ காட்சியை பார்க்கும்போதே நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த வீடியோ காட்சி இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இப்படி முருகப்பெருமானுடைய அபிஷேக காட்சியை பார்த்தோம், ஒரு நிமிடம் பார்த்து வணங்கினோம் அப்படின்னாலே போதும், நம்ம வாழ்க்கையில் மிக பெரும் நன்மைகள் நடக்கும். அடுத்ததாக ராஜ அலங்காரம். ராஜ அலங்காரத்தில் முருகப்பெருமானுக்கு தீபாராதனை. இந்த காட்சியை பார்க்கும்போது உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் முருகப்பெருமானுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, ஓம் சரவண பவ என்ற சில வாசகங்களை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக முருகப்பெருமான் நமக்கு அருள்பாலிப்பார், நமக்கு நல்லதையே நடத்தி கொடுப்பார். உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்குது, ரொம்ப நாளாக ஒரு துன்பம் நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவை பார்க்கும்போதே அந்த முருகப்பெருமானை நினைத்து ஒரு நிமிடம் மனதார வேண்டிக் கொள்ளுங்க. கண்டிப்பாக நல்லவையே நடக்கும். பொதுவாகவே முருகப்பெருமான் சிலைக்கு அபிஷேகங்கள் நடக்கும்போது நாம் அதை பார்த்து வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் குறிப்பாக அறுபடை வீடுகள்லையும் அபிஷேகம் அலங்கார காட்சிகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக முருகப்பெருமானுடைய மூன்றாவது படை வீடான தண்டாயுதபாணி, அதாவது பழனி தண்டாயுதபாணி அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய விக்கிரகத்திற்கு நான்கு விதமான அபிஷேக பொருட்கள் மட்டும்தான் உபயோகிக்கப்படுது. அவை நல்லெண்ணெய் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், சந்தன அபிஷேகம், விபூதி என்பவை பன்னீர் மார்கழி மாதத்தில் மட்டும்தான் உபயோகிக்கப்படுது. இவைகளில் சந்தனம், பன்னீர் தவிர மற்றவை எல்லாமே தண்டாயுதபாணியினுடைய சிரசில் வைத்து உடனே அகற்றப்படுது. அதாவது முடி முதல் அடிவர அபிஷேகம் என்கிற முழு அபிஷேகம் சந்தனத்துக்கும் பன்னீருக்கும் மட்டும்தான் நடக்குது. இதில் சிரசு விபூதி அப்படிங்கிறது சித்தர் உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுது. இது ஒரு மிக பெரும் பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். இது கிடைக்கிறது ரொம்ப மிக புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நீங்கள் பழனி முருகப்பெருமானை வழிபட்டிருக்கீங்க, நேரில் பார்த்து வழிபட்டிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா முதல்ல உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. ஒரு நாளைக்கு ஆறு முறை பழனி தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம் செய்கிறாங்க. அவருக்கு பிறகு அலங்காரமும் செய்யப்படுது. இது ஐந்து முதல் ஏழு நிமிடத்துக்குள்ள முடிந்துடும். அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்துட்டாங்க அப்படின்னா பிறகு அடுத்த அபிஷேகம் வர மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதோ கிடையாது.
இரவுல முருகப்பெருமானுடைய மார்புல வட்ட வடிவில ஒரு சந்தன காப்பு சாத்தப்படுது. விக்கிரகத்தினுடைய புருவங்களுக்கு இடையில ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைக்கப்படும். முன்னொரு காலத்துல சந்தன காப்பை முகத்துல சாத்தி கொண்டு இருந்திருக்காங்க. ஆனா அதன் பிறகுதான் இந்த முறை மாற்றப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. தண்டாயுதபாணி விக்கிரகம் மிக சூடாக இருக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். அதனால இரவு முழுவதும் அந்த விக்கிரகத்துல இருந்து நீர் வெளிப்பட்டுக்கிட்டே இருக்குமா. இந்த நீர் அபிஷேக தீர்த்தத்தோடு கலந்து காலை அபிஷேகம் நடக்கும்போது அங்கு இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகம் பண்றாங்க. தண்டாயுதபாணி சிலையில நெற்றியில ருத்ராட்சம், கண், மூக்கு, வாய், தோள்கள், கை, விரல்கள் போன்றவை மிக அற்புதமாக உளியால செதுக்கப்பட்டிருக்கிறது போல தெளிவாக இருக்கும். இது போகருடைய கைவண்ணம் அப்படின்னே சொல்லலாம். அந்த சிலையை சுற்றி எப்போதுமே ஒருவித சுகந்த மனம் வீசிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுவரை ஒரு ஒருபோதும் வெளியில உணர்ந்துராத ஒரு ரொம்பவே வித்தியாசமான ஒரு வாசனையா இருக்குமா. இதை நீ இதை நம்ம உணர்றதே மிக பெரும் அதிசயம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிலையை செய்ய போகர் எடுத்துக்கொண்ட நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்பது வருடம். உலகத்துல எவ்வளவோ அதிசயங்களும் ஆச்சரியங்களும் இருந்து கொண்டே இருக்கலாங்க. ஆனா பழனியில அந்த மூலவர் சிலை நவபாஷாணத்தால செய்யப்பட்ட சிலை அப்படிங்கிறது அது மிக பெரும் அற்புதமான மருத்துவ குணம் கொண்ட ஒரு அதிசயமான சிலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா எந்த விதமான தொழில்நுட்பமோ எந்த விதமான பெரிய விஷயங்கள் இல்லாத அந்த காலத்திலேயே இப்படி ஒரு ஒரு அதிசயமான சிலையை உருவாக்கி இருக்காங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கும் அதை நாம் பார்த்து வியந்து தான் நின் நிற்கிறோம். அம்பாள், முருகர், அகத்தியர் இவர்களுடைய உத்தரவுக்கு பிறகுதான் போகர் இப்படி ஒரு சக்தி வாய்ந்த சிலையை செய்ய முயற்சியை எடுத்திருக்காரு. இதற்கு நான்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மூலிகைகளை பல இடங்கள்ல இருந்து தெரிவு செய்து கொண்டு வந்திருக்காங்க. எண்பத்தி ஓரு சித்தர்கள் இந்த நவபாசானத்தை போகர் சொன்னபடியே தயார் பண்ணியிருக்காங்க. இது பொதுநல எண்ணத்தோடு செயல்பட்டதால காலமும் இயற்கையும் தன்னுடைய சீற்றத்தை குறைத்து கொண்டு சித்தர்களுக்கு உதவி செய்ததாகவும் இன்னொரு தகவல் சொல்றாங்க. அகத்தியர் உத்தரவால ஒரு அசுரன் இரு மலைகளை காவடி போல சுமந்து பொதிகை நோக்கி கொண்டு செல்ல முருகன் அவரை தடுத்து நிறுத்தினாராம். போர்ல தோற்கடித்து ரெண்டு குன்றுகளையும் இப்போது இருக்கக்கூடிய இடத்துல வைக்க செய்தார் அப்படின்னு புராணங்கள் வழியாகவும் தகவல்கள் சொல்லப்படுது. போகர் இகபரத்துல இருக்கும்போது தன்னுடைய மனைவிக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முருகனை மேற்கு திசை நோக்கி பிரதிஷ்டை செய்தார் என்றும், இதனால மலைநாட்டில் உள்ளவங்களுக்கு பழனி முருகன் குலதெய்வம் ஆனார் என்றும் சொல்லப்படுது.
கல்லில் சிலை செய்து பிரதிஷ்டை செய்து கட்டிய எத்தனையோ கோவில்கள் சிதிலமடைந்து போயும் கூட நவபாசானத்தால் சிலை செய்த இந்த கோவில் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டிருப்பதன் காரணம் சித்தர்களுடைய மகிமைதான் என்று பலருடைய எண்ணம் சொல்லுது. தண்டாயுதபாணி சிலைக்கு இடது பக்கத்தில் ஒரு சின்ன மரகத லிங்கம் ஒன்று இருக்கும். இது நம்மளுடைய வீடியோவிலேயே நிறைய நம்ம பார்த்துருக்கோம். அவரை தரிசிக்க வலது பக்கமாக சென்று தீபம் காட்டுதல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா தீப ஒளி இல்லாமல் அந்த லிங்கத்தை தரிசிக்க முடியாது. பழனியில் ரெண்டு மரகத லிங்கம் இருக்கும். ஒன்று முருகருடைய சன்னதியில், இன்னொன்று போகர் சமாத சமாதியின் மேலே. இந்த ரெண்டையுமே போகர் பூஜை செய்ததாகவும் ஒரு தகவல் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக நீங்களும் பழனிமலைக்கு சென்றிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பழனிமலை பற்றி மேலும் நிறைய ஆச்சரியமான தகவல்கள் இருந்து கொண்டே தான் இருக்குது. பழனி மட்டும் இல்லாமல் பல பழமையான கோவில்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே இன்றைக்கி நமக்கு புரியாத நிறைய விஷயங்கள் அங்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பழனி கோவிலில் இருக்கக்கூடிய சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது பஞ்சாமிர்தம் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு பிரசாதம். தங்கத்தேர் வழிபாடு, காவடி சுமந்த பக்தர்கள் உச்சியை அடைவதற்கு ரெண்டு வழி இருக்கு. யானை பாதை, அதாவது ஏறுவதற்கு இதை பயன்படுத்தினா எளிதாக இருக்கும். நேர்பாதை இங்கு இறங்குவதற்கு பயன்படுத்தலாம். பழனி மலையில அடிவாரத்தில் அமைந்த குழந்தை வேலாயுத சுவாமி கோவில் அறுபடை வீடுகளில் ஒன்று. இதுவே திருஆவினன்குடி மூன்றாம் படை வீடு அப்படின்னு சொல்லலாம். பலரால மலை மீது இருக்கக்கூடிய தண்டாயுதபாணி சுவாமி கோவிலே அறுபடை வீடுகளில் ஒன்று என்று தவறாக எண்ணப்பட்டு வருகிறதாம். சங்க காலத்தில் பத்து பாட்டின் முதல் நூலான திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் குறிப்பிடுவது ஆவினன்குடியை தான் சொல்கிறாங்களாம். இப்படியும் ஒரு கருத்து இருக்குது. பொதுவாகவே நமக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது நம்ம கடவுள்கிட்ட போவோம். அந்த கடவுள் எல்லாருக்குமே பொதுவானவர் தான். நாம் யார் வேண்டுமானாலும் வழிபாடு செய்யலாம். ஆனால் குறிப்பிட்டு இந்த நேரத்தில் இந்த கடவுளை நம்ம வணங்கினோம் அப்படின்னா மிகவும் நல்லது அப்படின்னு நிறைய கருத்துக்கள் சொல்லப்படுது. அந்த வகையில் பழனிமலை கோவிலுக்கு யார் வேண்டுமானாலும் போகலாம். இருந்தாலும் குறிப்பிட்டு மேஷம், மிதுனம், விருட்சகம் இந்த ராசிக்காரங்க பழனி கோவிலுக்கு சென்றாங்க அப்படின்னா நிச்சயமாக அவர்களுக்கு மிக பெரும் நன்மையான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுவதால் நீங்கள் இந்த மூன்று ராசிக்காரர்களில் ஒருவர் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய ராசி என்ன என்பதை பதிவிடுங்க. எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அறுபடை கோவிலில் இருக்கக்கூடிய முருகனை வழிபட்டோம் அப்படின்னாலா அந்த முருகனுடைய வழிபாடு அனைத்து கஷ்டங்களையும் தூசாக பறந்து வைக்க வைத்து விடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பக்தர்களின் மீது அக்கறை உடுவர் இருப்பவர் தான் முருகப்பெருமான். முருகனை வழிபடாதவர் அப்படின்னு யாருமே இருக்க முடியாது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் முருகா என கோஷம் எழுப்பினா நமக்கு உதவக்கூடியவர் தான் முருகப்பெருமான்.
தமிழகத்தில் பல முருகன் கோவில்கள் இருக்குது. அதில் அந்த கோவிலுடைய முருகனை நம்ம வழிபட்டு வந்தோம் அப்படின்னா முருகன் நமக்கு நன்மையை மட்டுமே கொடுப்பார் என்றும் சொல்லப்படுது. அந்த வகையில் முருகப்பெருமானுடைய வழிபாடு நம்ம வாழ்க்கையோடு ஒன்றிணைந்த வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு மேஷராசிக்காரர்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்யலாம், பழனியையும் வழிபாடு செய்யலாம். ரிஷபராசிக்காரர்கள் திருப்பரங்குன்றம் முருகனை வழிபாடு செய்யலாம். மிதுனம் ராசிக்காரர்கள் பழமுதிர் முருகனை வழிபாடு செய்யலாம். கடகம் ராசிக்காரர்கள் திருத்தணி முருகன் கோவிலை வழிபாடு செய்யலாம். சிம்மம் ராசிக்காரர்கள் பழனி முருகன் கோவிலை வழிபாடு செய்யலாம். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு முருகப்பெருமானுடைய வழிபாடுகளை செய்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அவர்களுக்கு மிக பெரும் நன்மையே நடக்கும் என்றே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் முருகப்பெருமான் குறிப்பிட்டு பழனி முருகன் மற்றும் காண கிடைக்காத ஒரு அதிசய வீடியோ காட்சியையும் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி விவோஸ்.